vakkilvoice நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு இந்த பாராளுமன்ற தேர்தல் வியூகங்கள் எப்படி இருக்கு, பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியில் இருக்க கட்சிகள் என்ன நிலையில இருக்காங்க, காங்கிரஸ் கட்சியினுடைய கூட்டணியில் இருக்க கட்சிகள் என்ன நிலையில இருக்காங்க இந்தியா முழுவதும் அப்படின்றத பத்தி நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதாவது தொடர்ச்சியாக 2 முறை, அதாவது 2014 ஒரு முறையும் அடுத்ததாக 2019 ஒரு முறையும் பாரத பிரதமராக மோடி அவர்கள் பதவி ஏற்றுவிட்டார். இப்போ பாரதிய ஜனதா கட்சி வந்து தொடர்ச்சியாக மூன்றாவது முறையாக பாராளுமன்றத்தில் வந்து நிறைய உறுப்பினர்களை கொண்டு வர வேண்டும். அவங்களுடைய பிரச்சாரமே எப்படி இருக்குன்னு கேட்டால், 400 பேர் நாங்கள் வந்து பாராளுமன்றத்துக்குள்ளே போக போகிறோம், 400 தான் எங்களுடைய மார்க் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, பிரச்சாரத்தை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே போல் தொடர்ச்சியாக தமிழகம் வருவதை வந்து வாடிக்கையாக வச்சிருக்காரு பிரதமர். எல்லாருக்குமே தெரியாது, பல்லடம் வந்தார், அதாவது பிப்ரவரி 27. அதுக்கப்புறம் அதே ஒரு வாரத்தில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டால், வந்துட்டு போன ஒரே வாரத்தில் இதுக்கு வராரு, அதாவது சென்னையில் இருக்கக்கூடிய YMCA மைதானத்துக்கு வராரு அரசியல் பொதுக்கூட்டத்திற்காக. கூட்டணி கட்சி தலைவர்களை வைத்து பேசிக்கிட்டு இருக்காரு. அவர் வந்து அந்த பிரச்சார பொதுக்கூட்டங்களை வந்து நிறைய நீங்கள் வந்து பண்ணுங்க தமிழ்நாட்டில், நான் அந்த பொதுக்கூட்டங்களுக்கெல்லாம் வரேன் அப்படின்ற அளவுக்கு அவர் வந்து பேசியிருக்காரு. அதுவும் இல்லாமல் ஒரு பக்கம் காங்கிரஸ் கட்சி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, அவங்களுடைய கட்சியை ஸ்ட்ராங் பண்ணும். காங்கிரஸ் கட்சியில வந்து நிறைய ஜாம்பவான்கள்லாம் இருக்காங்க. ஆனால் காங்கிரஸ் கட்சி வந்து கடந்த 10 ஆண்டுகளில் வந்து லேக் ஆகி போனதுக்கு காரணம் என்ன, அதாவது வந்து அரசியல் ரீதியாக அவர்கள் வந்து என்னென்ன விஷயங்கள் செய்தார்கள், பாரதிய ஜனதா கட்சி வந்து அரசியல் ரீதியாக என்னென்ன செய்தார்கள்ன்றதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம அடுத்த கட்டத்துக்கு பேச முடியும். ஏன்னு கேட்டால் பாரதிய ஜனதா கட்சி 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாங்க, பல்வேறு விஷயங்களை நாங்கள் செஞ்சுருக்கோம், நாங்கள் வந்து மக்களுக்காக போராடுற ஒரு கட்சி, மக்களுக்கு வந்து எது நல்லது செய்யணும் அப்படின்றது எங்களுக்கு தெரியும், ஆனால் காங்கிரஸ் கட்சிக்கு அது தெரியாது அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பாரதிய ஜனதா கட்சியில் பார்த்தீங்கன்னா, குறிப்பாக நம்ம சிவசேனா கட்சியிலேருந்து பிரிந்து போன ஏக்நாத் ஷிண்டே தலைமையிலான ஒரு சிவசேனா, அவங்கக்கிட்ட தான் அந்த சின்னம் இருக்கு. அந்த வில்லம்பு சின்னம் வந்து சிவசேனாவோட சின்னம். ஒரிஜினல் சிவசேனா நாங்கள் தான் அப்படின்னு சொல்லி அவங்க அந்த சின்னத்தை வாங்கிட்டாங்க நீதிமன்றம் மூலியமா போயிட்டு. அதே போல தேசியவாத காங்கிரஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய சரத்பவாருடைய கட்சி, அந்த கட்சியினுடைய துணைத் தலைவராக இருந்தவர் அவங்க நம்ம சரத்பவாருடைய தம்பி அஜித் பவார். அவர் என்ன பண்றாரு, அவரும் வந்து இந்த கட்சியிலிருந்து அப்படியே வந்து வெளியில ஒரு குறிப்பிட்ட கணிசமான ஆட்களை கூட்டு போயிட்டு நான் தான் ஒரிஜினல் NCP அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. அவரும் பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்காரு. அதே போல மகாராஷ்டிராவில் பார்த்தீங்கன்னா ராம்தாஸ் அத்வாலே வந்து அவங்க கூட்டணியில் இருக்கார், அவர் மத்திய அமைச்சராக இருக்கிறார். அதே போல மறைந்த முன்னாள் மத்திய அமைச்சர் ராம்விலாஸ் பஸ்வானுடைய மகன், அவரும் வந்து லோக் ஜனசக்தி கட்சி, அந்த கட்சியும் வந்து பாரதிய ஜனதா கூட்டணியில் இருக்கு. தொடர்ச்சியாக வந்து அதுலேருந்து போன இன்னொரு பிரிவு, இன்னொரு டீம் அவர்கிட்ட இருந்து பிரிஞ்சு போனாங்க இல்லையா, ராம்விலாஸ் பஸ்வான் மறைவுக்கு பிறகு பிரிந்த அந்த டீமும் அங்கே தான் இருக்காங்க. அதே போல் முன்னாடி கடந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலில் பாரதிய ஜனதா கட்சியும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கட்சியாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணியில் இருந்தாங்க. ஆனால் இந்த முறை அவங்க கூட்டணி இல்லை. அப்படி இருக்கும்பொழுது பாரதிய ஜனதா கட்சி தமிழ்நாட்டில் வந்து அதிமுகவோட கூட்டணி இல்லை, தனித்து வந்து அவங்க ஒரு கூட்டணி அமைத்து, அதாவது திமுக தலைமையிலாக ஒரு கூட்டணி, அண்ணா திமுக தலைமையில் ஒரு கூட்டணி, பாஜக தலைமையில் ஒரு கூட்டணின்ற ஒரு நிலைதான் இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தலில் வரப்போகுது. அதே நேரத்தில் வெளி மாநிலங்களில் பார்க்கின்ற பொழுது காங்கிரஸ் கட்சிக்கு எப்படி இருக்குது, வந்து அவங்களுடைய பிரச்சார யுக்திகள் எப்படி இருக்குது, அவங்களுடைய கூட்டணி கட்சிகள் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா, எதிரும் புதிருமாக இருந்த டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து ராகுல் காந்தியோட கை கோர்த்துட்டாரு. கை கோர்த்து ஒரு சில மாநிலங்களை அவர் தவிர்த்து மற்ற இடங்களெல்லாம் நாங்கள் ஒன்றா தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. கூட்டணி பேச்சுவார்த்தைகள் அவங்களுக்குள்ளே போயிட்டுருக்கு. அதுபோல் அங்கே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி அவங்களும் வந்துட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியிலே வந்துட்டு அதிக எம்பிக்கள் 24 எம்பிக்கள் வந்து, அதாவது அதிக கூட்டணியில் வந்து அதிக எம்பிக்களை வச்சிருக்க கட்சின்னு பார்த்தீங்கன்னா திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், இதெல்லாம் வந்து முக்கியமான ஒரு அரசியல் கட்சியாக காங்கிரஸ் கூட்டணியில் இருந்துகிட்டு இருக்காங்க. அதே போல் அந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா JMM என்று சொல்லக்கூடிய ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா, அப்புறம் வந்து லாலு பிரசாத் அவர்களுடைய கட்சி இருக்கக்கூடிய ராஷ்டிரிய ஜனதாதள், அப்படிப்பட்ட அரசியல் கட்சிகள் அங்கே இருக்குது. அதே போல் இங்கே வந்து பாஜக கூட்டணியில் 19 கட்சிகளும் காங்கிரஸ் கூட்டணியில் 28 கட்சிகளும் வந்து இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இந்த தேர்தல், அதாவது 2014 ஒரு ஓட்டு வருது, அந்த ஓட்டுக்கு வச்சுட்டு இவங்க ஆட்சியை பிடிக்கிறாங்க. ஆட்சியை பிடிச்ச பிறகு 2019 ஆட்சி அதிகாரத்தில் இருக்கிறோம் அப்படின்னும் பொழுது நாங்கள் பல்வேறு விஷயங்களை நாங்கள் வந்து மக்களுக்கு செஞ்சுருக்கோன்றதை சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்க, 2019 ஆட்சியை பிடிச்சிடுறாங்க. அதற்கு பிறகு இப்போ வரக்கூடிய தேர்தலில் பார்த்தோம்னா ராகுல் காந்தி அவர்கள் என்ன பண்ணுறாருன்னு கேட்டால் வயநாடு தொகுதியில் போட்டியிட்டு வயநாடு தொகுதியில் வெற்றி பெறாரு. இன்னொரு தொகுதியில் வந்து என்ன பண்ணுறாரு கேட்டால் தோத்துறாரு. நம்ம ஸ்மிருதி இரானி அவங்ககிட்ட வந்து அவர் தோத்துறாரு. தோத்துட்ட பிறகு அவர் இந்த 2019லேருந்து 24க்கு இடைப்பட்ட காலத்தில் வந்து கட்சியை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக பல்வேறு விஷயங்கள், புது புது விஷயங்கள் அவர் செய்தார். அதே போல் அவருடைய நடைப்பயணம், அது தொடர்ச்சியாக அவருடைய நடைப்பயணம் வந்து ஒரு பக்கம் சவுத் சைடு இருந்துச்சு, ஒரு பக்கம் வந்து அந்த சவுத் சைடு வெற்றிகரமாக முடிக்கிறாரு. முடித்த பிறகுதான் மாநில தேர்தல் நடைபெறுது. அந்த தேர்தலில் கர்நாடகாவில் வின் பண்ணுறாங்க, அது பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இமாச்சல் பிரதேசில் வின் பண்ணுறாங்க. அப்படி வந்து அவருடைய நடைப்பயணம் வந்து ஒரு வெற்றி நடைப்பயணமாக அவங்களுக்கு அமைஞ்சது. அதே போல் இப்போ வந்து அவர் நார்த் சைடில் நடக்க ஆரம்பிச்சு போகின்ற பொழுது அவருக்கு பல்வேறு கட்ட எதிர்ப்புகள், பிரச்சனைகள் எல்லாமே வந்தாலும் கூட நாங்கள் வந்து முன்னோக்கி செல்றோம் அப்படின்ற மாதிரி ராகுல் காந்தி ஒரு பக்கம் போயிட்டு இருக்காரு. போயிட்டு இருந்தாலும் கூட காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடிய ஒரு லேகு, பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு ஒற்றுமை. பாஜகவில் பார்த்தோம் அப்படின்னா எல்லாருமே வந்து என்ன கேட்டால் ஒரு ஒற்றை தலைமையின் கீழ் அவங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் காங்கிரஸை பொறுத்தவரையில கேட்டால் எனக்கு எம்பி சீட்டு கொடுக்காட்டி நான் உடனே கட்சி மாறிடுவேன், எனக்கு இதை கொடுக்காட்டி நான் கட்சி மாறுவேன். இது காலங்காலமாக தொடர்ந்து நடைபெற்று இருக்கு. அப்படி பிரிஞ்சு போனவங்க தான் தமிழ் மாநில காங்கிரஸ். அப்படி பிரிஞ்சு போனவங்க தான் கேரளா காங்கிரஸ் கட்சின்னு பிரிஞ்சு போயிட்டாங்க. கேரளாலே பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஒரு 2-3 ஃபேக்ஷனாக பிரிஞ்சு போயிடுச்சு. அதே போல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஜனநாயக பேரவைன்னு ப சிதம்பரம் ஒன்று பிரித்து கொண்டு போனார். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவியெல்லாம் கொடுத்தாங்க, திருப்பி வந்து ஜாயின் பண்ணிட்டார். அப்படி பல்வேறு முரண்பாடுகள் கட்சியில் இருந்தாலும், ஏன்னா இதில் வந்து ஏகப்பட்ட உறுப்பினர்கள் இருந்தாங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உலக அளவிலேயே வந்து ஒரு பெரிய கட்சியாக பாரதிய ஜனதா கட்சி இந்த கடந்த 10 ஆண்டுகளில் உருவெடுத்துருச்சு. முதல் முறையாக வாஜ்பாய் பிரதமராக இருக்கிறார். அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய டேர்ம் பார்த்தீங்கன்னா இது வந்து தேர்ட் டேர்ம் தான் இப்போ வந்துட்டு பாரத பிரதமர் மோடி அவர்கள் இருக்கிறது. இப்போ இவங்க வந்து ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற ஒரு முனைப்பில் இருக்கிறது வந்து ஃபோர்த் டைம், தேர்ட் டைமாக அப்படியே வந்து வந்து ஆட்சியை பிடிச்சிடணும் அப்படின்றதுக்காக இருக்காங்க. ஆனால் ஒரு சிலர், அதாவது வேலைவாய்ப்புகள் அதிகரிக்கப்பட்டிருக்கிறதா நாட்டில், அதே நேரத்தில் வந்து கல்வி நிலையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறதா, பெண்களுக்கான முன்னேற்றத்துக்கு நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் செய்திருக்கிறோம், அதே நேரத்தில் வந்துட்டு இது இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாம் சரியான முறையில் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கிறதா, நிதி மேலாண்மை எப்படி இருக்கிறது, அது அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. ஒரு சைடில் என்ன ஆகுதுன்னு கேட்டிங்கன்னா, இவர் நம்ம வள்ளுவருக்கு வந்து காவி உடை அணிவது, எம்ஜிஆருக்கு வந்து காவி சாயம் பூசுவது, இப்படிப்பட்ட செயல்கள்லாம் ஒரு பக்கம் நடந்தாலும் கூட தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்ஸ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்பயுமே வந்து நிறைய கூட்டங்கள், நிறைய பொதுக்கூட்டங்கள் பாஜக சார்பில் நடைபெற்றாலும் காங்கிரஸ் கட்சி வந்து இதுவரைக்கும் வந்து எந்த விதமான கூட்டங்களை அவங்க பண்ணலை. ராகுல் காந்தி அவர்கள் இதுவரைக்கும் வந்து மோடி அவர்கள் 2 முறை வந்துட்டு போயிட்டாரு, ராகுல் காந்தி இங்கே வரல. காங்கிரஸ் கட்சியில் ஒரு மாற்றத்தை உருவாக்க வேண்டும் சொல்லி என்ன பண்றாங்கன்னா, KS அழகிரி பல ஆண்டுகளாக தொடர்ச்சியாக 5 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருந்த KS அழகிரி அவர்கள் என்ன பண்றாங்கன்னா நீக்கப்பட்டு உடனே என்ன பண்றாங்கன்னா, ஸ்ரீபெரும்புதூரினுடைய சட்டமன்ற உறுப்பினர், காங்கிரஸ் கட்சியினுடைய சட்டமன்ற தலைவராக இருக்கக்கூடிய செல்வப்பெருந்தகை அவர்களை வந்து காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக நியமிச்சிருக்காங்க. அதே போல் வந்து எல்லா இடத்துலையும் டெல்லியில் வந்து பாரதிய ஜனதா கட்சி முதல் பட்டியலே வெளியிட்டாங்க. அதே போல் காங்கிரஸ் கட்சியும் ஒரு பட்டியலை வெளியிட்டிருக்காங்க. அந்த பட்டியல் வந்து முதல் பட்டியல் வெளியிட்டாங்க. அதில் வந்து கேரளாவில் வெளியிட்டிருக்காங்க, அதே போல் தெலுங்கானாவில் வெளியிட்டிருக்காங்க, ஆந்திர பிரதேஷ் போன்ற மாநிலங்களில் இப்போ யார் யார் போட்டியிட போகிறாங்க வெளியிட்டிருக்காங்க. தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் திமுக கூட்டணியில் யார் யாருக்கு எவ்வளோ சீட்டு, காங்கிரஸ் கட்சி வந்து திமுகவினுடைய முக்கியமான ஒரு சில இடங்களை வந்து அவங்க சீட்டு கேட்கறதுனால அவங்களுடைய அந்த பேச்சுவார்த்தை வந்து இழுபறியாக இழுத்துக்கிட்டு இருக்கு. அதே போல் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்து எங்களுக்கு ஃபர்ஸ்ட் 4 தொகுதி வேணும், ஒரு பொது தொகுதி வேணும் அப்படின்ற மாதிரிலாம் வந்து களத்தில் இறங்கி கேட்டாங்க. பல நாட்கள் இழுத்துக்கிட்டே போன அந்த பேச்சுவார்த்தை வந்து பார்த்தீங்கன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகள், அதாவது ஒன்று சிதம்பரம் தொகுதியும் இரண்டாவது விழுப்புரம், ரெண்டுமே வந்து தனி தொகுதியாக வந்து பேசி முடிக்கப்பட்டு தமிழக முதல்வர்கிட்ட வந்து கூட நின்று அந்த அக்ரிமெண்ட்டை வந்து சைன் பண்ணிட்டாங்க விடுதலை சிறுத்தைகள் கட்சிகள். அதன் தொடர்ச்சியாக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம், அதாவது வைகோ அவர்கள் திமுகவிலிருந்து மதிமுக மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகம்னு ஒரு கட்சியை ஆரம்பிச்சுட்டு போனார். அதே நேரத்திற்கு வலம்புரி ஜான் அவர்கள் ஒரு கூட்டத்தில் பேசுகின்ற பொழுது தமிழ்நாட்டுடன் அடுத்த கட்ட நகர்வே வந்து வைகோ தான் வந்து பேசினாங்க நிறைய கூட்டங்களில். அப்படி பேசிக்கிட்டு இருக்கும்பொழுது அவர் உடல்நலக்குறைவால் அவர் சோர்ந்து காணப்பட்டாலும் அவருடைய கட்சியை வந்து நான் திருப்பி அதை நான் கொண்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மகன் துரை வையாபுரி வந்து இன்றைக்கு கட்சியினுடைய முக்கிய பொறுப்பில் இருக்காரு. அவர் வந்து இந்த முறை வந்து ஒரு தொகுதி அவங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதே போல மக்கள் நீதி மய்யம், கமல்ஹாசன் சாருடைய மக்கள் நீதி மய்யம் வந்து தொடர்ச்சியாக 2021 சட்டமன்ற தேர்தலில் கோவையில் வந்து ஒரு தொகுதியில் அவங்க நிற்கிறாங்க. சொற்ப வாக்கில் அவர் தோத்து போறாரு. ஆனால் இந்த முறை திமுகவோட வந்து இந்த பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் உங்கள் கூட இருக்கோம் அப்படின்னு சொல்லி இவங்க வந்து உத்தரவாதம் கொடுத்தோன்னே முதல்வர் வந்து என்ன பண்றாருன்னா, மக்கள் நீதி மய்யம் கட்சிக்கு வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு தரேன் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஆகவே இப்போ இந்த இன்னொரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்துக்குள்ளே வந்து இந்த தேர்தல் வந்து ஏப்ரல் மேக்குள்ளே வந்து இந்த தேர்தல் நடைபெற்று முடிந்துவிடும். அந்த தேர்தல் நடைபெற்று முடிப்பதற்கு பல ஆயிரம் கோடி ரூபாய் பணத்தை செலவு பண்ண போகிறாங்க. இது வந்து பெரிய ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லி வெளியில் பேசப்பட்டாலும் எவ்வளோதான் வந்து அமலாக்கத்துறையும் எவ்வளோதான் வந்து செயலாக்கத்துறையும் என்னென்ன துறையும் உள்ள களத்தில் இறங்கினாலும் கூட, செயலாக்கத்துறைன்னு ஒரு துறை கிடையாது, நான் ஒரு சும்மா உதாரணத்துக்காக சொல்கிறேன், என்ன துறை தான் களத்தில் இறங்கினாலும் தேர்தல் நேரத்தில் ஓட்டுக்கு 300 ரூபா, இந்த கட்சி இவ்வளோ பட்ஜெட் ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க, பாரதிய ஜனதா கட்சி இவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிச்சு, காங்கிரஸ் இவ்வளோ ஃபிக்ஸ் பண்ணிச்சு, அதே மாதிரி கூட்டணி கட்சிகள்லாம் இவ்வளோ பணத்தை செலவு பண்ணி நீ எவ்வளோ பணம் செலவு பண்ணுவ அப்படின்னு தான் ஃபர்ஸ்ட் கேட்பாங்க, தெரியுங்களா? ஒரு சீட்டு கேட்க போகிற இடத்துல சரி 2 தொகுதிக்கு யார் செலவு பண்ணுவா அப்படின்ற மாதிரியான பேச்சுவார்த்தைகள் தான் ஃபர்ஸ்ட் பேச ஆரம்பிப்பாங்க. அப்போ அந்த செலவு பண்ணக்கூடிய பணம் என்ன, அவங்க வீட்டில் சம்பாரிச்சு வச்ச பணமாக செலவு பண்ண போகிறாங்க? இந்தியா முழுவதும் இந்த தேர்தலில் வந்து பணம் வந்து பெரும் பகுதியாக செலவழிக்கப்படும். அப்படி செலவழிக்கப்படுகின்ற பொழுது ஜனநாயக படுகொலை ஏற்படும் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும். இருந்தாலும் இந்த பாராளுமன்ற தேர்தலிலிருந்து மிக ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தேர்தல். ஏன்னா தொடர்ச்சியாக மூன்றாவது முறை வெற்றி பெற வேண்டும் என்கின்ற ஒரு முனைப்பில் பாஜகவும் தொடர்ச்சியாக வந்து 2 முறை நம்ம ஆட்சியை தவற விட்டுட்டோம், இந்த முறை நம்ம வந்து வெற்றி பெற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு முனைப்பில் யார் யார் கூடலாம் பேசாமல் இருந்தாங்களோ, குறிப்பாக திரிணாமுல் காங்கிரஸ் கட்சிக்கும் காங்கிரஸ் கட்சியும் போன தேர்தலே வந்துட்டு உடன்பாடு ஏற்படாத காரணத்தால அவங்க போயிட்டாங்க. அதே போல இவர் அரவிந்த் கெஜ்ரிவால் வந்துட்டு சும்மா சாதாரணமாக ஒரு கட்சி ஆரம்பிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டா விட்டாங்க. அவர் டெல்லியில வந்து தொடர்ச்சியாக 2 முறை வந்து அவர் முதல்வர் ஆகிட்டு இப்போ மூணாவது முறை உட்கார்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுருச்சு. அதே போல வந்து மேற்கு வங்காளத்தில் பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வந்து இவங்க மம்தா பானர்ஜி வந்து ஆட்சியில் இருந்துட்டு இருக்காங்க. இவங்களுக்குள்ளெல்லாம் ஒரு உடன்பாடு ஏற்பட்டிருக்கிற காரணத்தினாலையும் இப்போ முக்கியமான அரசியல் கட்சிகள், அதாவது திமுகவாக இருக்கட்டும், அதே போல் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சி, பீகாரை பொறுத்தவரையில் லாலு பிரசாத் கட்சி, லாலு பிரசாத் கட்சிக்கும் நிதிஷ்குமார் வந்து அந்த இந்தியா கூட்டணியில் தான் இருந்தார், காங்கிரஸ் கூட்டணியில் தான் இருந்தார். ஆனால் கடந்த ஒரு மாதத்துக்கு முன்னாடி ஏதோ ஒரு மனக்கசப்பு ஏற்பட்டு என்ன பண்ணிட்டாருன்னா டோட்டலாக போய் பிஜேபியில் சரண்டர் ஆகிட்டார். இனிமேல் நான் சத்தியமாக போக மாட்டேன் சார் உங்களை விட்டு அப்படின்ட்டு இவர் மோடி அவர்கிட்ட வந்து அவர் வாக்குறுதி கொடுத்ததா சொல்கிறாங்க. ஆகவே அரசியல்வாதிகளை பொறுத்தவரை கேட்டால் இன்னைக்கு ஒன்று நாளைக்கு ஒன்று ஒரு முடிவு எடுப்பாங்க. ஆனால் 5 ஆண்டுக்கு ஒரு முறை ஓட்டை போட்டுட்டு ஒரு ஓட்டு தானேன்னு சொல்லி நம்ம அசால்ட்டாக இருக்கணும். ஆனால் அந்த ஒரு ஓட்டு வந்து ஒரு தொகுதியினுடைய ரிசல்ட்டே மாற்றும், அந்த ஒரு ஓட்டு வந்து ஒரு ஆட்சியே மாற்றம் அப்படின்ற ஒரு சூழல் தான் இன்னைக்கு நிலவிட்டு இருக்கு. ஆகவே வரும் பாராளுமன்ற தேர்தலில் யார் பணம் கொடுத்தாலும் நீங்கள் வாங்கி வச்சுங்க, யார் பணம் கொடுக்குறாலும் வாங்கி எழுதி வச்சுங்க. இவர் இந்த கட்சி இவர் இவ்வளோ பணம் கொடுத்தார், அவர் அந்த கட்சி இவர் அவ்வளோ பணம் கொடுத்தார்னு எழுதி வாங்கி வச்சுங்க. ஏன்னு கேட்டால் அது ஊழல் செய்த பணம். இப்போ வந்து பாரதிய ஜனதா கட்சியும் வந்து நாங்கள் பணம் செலவு பண்ணாமல் நாங்கள் தேர்தலில் வெற்றி பெறுவோம், நாங்கள் நேர்மையானவர்கள்னு சொல்ல போகிறது கிடையாது. காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், செலவு பண்ணாதான் இந்தியாவில் ஒரு தேர்தலில் வெற்றி பெற முடியாது. சாதாரண வார்டு மெம்பர் கவுன்சில் இருந்து பாராளுமன்ற தேர்தல் வரையும் பணத்தை முன்னிலைப்படுத்தி தான் தேர்தல்கள் நடத்தப்படுகிறது. எவ்வளவுதான் தேர்தல் ஆணையம் வந்து இப்போ வந்து ஒரு ஆப் எல்லாம் கண்டுபிடிச்சிருக்காங்க. என்னதான் ஆப்பை கண்டுபிடிச்சாலும் அந்த ஆப்புக்கே ஆப் வச்சுட்டு நம்மளால பணத்தை கொடுத்துட்டு வருவான்றது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம். ஆகவே இந்த தேர்தலில் வந்து பாரதிய ஜனதா கட்சி தன்னுடைய பலத்தை நிரூபிக்க போகிறதா, காங்கிரஸ் கட்சி தங்களுடைய பலத்தை நிரூபிக்க போகிறதா, யாரு கட்டுக்கட்டாக பணத்தை எடுத்து செலவு செய்ய போகிறார்கள், பணமே செலவு பண்ணாம நாங்கள் வெற்றி பெற போகிறோம், பணமே செலவு பண்ணாம வெற்றி பெற்ற வேட்பாளர்கள்லாம் இருந்திருக்காங்க இந்தியாவில் ஒரு காலகட்டத்தில். அதாவது இங்கே வந்து தோழர் ஜீவான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்தார். அவருடைய வீடெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கோடம்பாக்கத்தில் எங்கேயோ ஒரு குடிசை வீட்டில் இருந்தார். அவர் காமராஜருடைய மிக நெருங்கிய நண்பர். காமராஜர் இறந்து போகின்ற போது அவர்கிட்ட என்ன இருந்துச்சு? இன்னைக்கு காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், சும்மா ஒரு கவுன்சிலர் வீட்டில் போய் பாருங்க எவ்வளவு இருக்குன்ட்டு பணமும் நகையும். ஆனால் அப்படிப்பட்ட தலைவர்கள் இன்னைக்கு இல்லை. அப்படிப்பட்ட தலைவர்கள் இல்லாத ஒரு காரணத்தினால தான் இன்னைக்கு வந்து என்ன கேட்டால் மக்கள் வந்து பின்னோக்கி நம்ம ஒரு 10 வருஷம் 15 வருஷம் இப்போ தான் வந்து என்ன பண்ணுறோம், வள்ளுவருக்கு வந்து காவி கலர் அடித்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதே போல் எம்ஜிஆருக்கு வந்து காவி கலர் அடிக்கிறதுக்கு பார்த்துட்டு இருக்கோம். பல்வேறு அதாவது இதெல்லாம் எதுக்கு பயன்படும்? ஒருவேளை சோற்றுக்கு பயன்படுமா? கல்வி நிலையங்கள், அதே இது வந்து பொது திட்டங்கள், அதாவது பப்ளிக் யூஸ் ஆகக்கூடிய வெல்ஃபேர் ஸ்கீம்ஸு, இப்படிப்பட்ட திட்டங்கள் செயல்படுத்தும். அதாவது நம்ம சொல்லலாம் இத்தனை ஆயிரம் இத்தனை கோடி பேர் இதை வந்து பயன்படுத்தி இருக்கிறார்கள் அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாமே தவிர அது போய் அவர்களை ரீச் ஆச்சான்றதை பார்க்கணும். இப்படியெல்லாம் வந்து என்ன கேட்டால் நம்மளை மீறி யாருமே இல்லை, நம்மளை மீறி யாருமே இல்லைன்னு சொல்லி தான் என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டால் காங்கிரஸ் கட்சியினுடைய இந்த 10 ஆண்டு காலம் வந்து ஆட்சியை விட்டு அவங்க போயிட்டாங்க. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்த பாஜக தொடர்ச்சியாக மக்கள் நலன் திட்டங்களை, கோயில் கட்டுறோம், அதே நேரத்தில் கோயில் கட்டுறோம் நாங்கள், அதே போல வந்து தொடர்ச்சியாக மக்களுக்கான பணியை நாங்கள் செஞ்சுட்டு இருக்கோம், கோயில் கட்டுவதனால் வருமானம் வருகிறது, திருப்பதிக்கு இவ்வளவு வருமானம் வருகிறது, அதே போல வந்து வேட்டிகன்ல இருக்க சர்ச்சுக்கு வருமானம் வரலையா, அதே போல வந்து இதுக்கு மெக்காவுக்கு போகும்போது அங்கே இத்தனை ஆயிரம் கோடி வருமானம் வருகிறது, இத்தனை டாலர் வருமானம் வருகிறதுலாம் வந்து பேச்சுவார்த்தைக்கு நல்லா இருக்குமே தவிர மக்களுக்கு அதனால என்ன பயன் இருக்கு? டெய்லி 365 நாள் கோயிலுக்கு போயிட்டா வீட்டில் சோறு ஆயிடுமா அப்படின்ற ஒரு கேள்வி எழுது. ஆகவே கல்வி, பொருளாதாரம், மருத்துவத்தில் நம்ம முன்னேற்றம் அடைய வேண்டும். அதே போல தொடர்ச்சியாக மக்களுக்கு ஏற்படுகின்ற இன்னல்கள்லாம் களையப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லும் பொழுது சரியான ஆட்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டியது நம்மளுடைய கடமையாக இருக்கிறது. இந்த பாரதிய ஜனதா கூட்டணியாக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கூட்டணியாக இருந்தாலும் சரி, இவர்கள் யார் மக்களுக்கு உதவி செய்வார்கள், இவர் யார் மக்களோடு பயணிப்பார்கள் என்பதை ஆராய்ச்சி செய்து நல்ல ஒரு ஓட்டு போட போறதுக்கு முன்னாடி தெளிவாக போய் அந்த இடத்துல இருந்து யாருக்கு ஓட்டு போடணும், கண்மூடித்தனமா ஓட்டு போடுறது அப்படின்றது இல்லாம நிறைய குற்றச்சாட்டுகள் சொல்றாங்க. ஒரு பட்டன் நமக்குன்னா ஒரே சின்னதுக்கு போதுங்க ஓட்டுலாம் சொல்றாங்க. பட் ஆனா அப்படிப்பட்ட விஷயங்கள் எல்லாம் தேர்தல் ஆணையம் கருத்தில் கொண்டு இந்த பாராளுமன்ற தேர்தலில் செயலி ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. நிறைய அதிக எத்தனையோ பெட்டாலியன்லாம் வரப்போறாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. தேர்தல் அறிவிப்பு தேதி மிக விரைவில் வரப்போகிறது. ஆகவே வருகின்ற தேர்தலில் வந்துட்டு ஜனநாயக கடமையை நாம் ஆற்ற வேண்டும். அதே போல் உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ, உங்களுக்கு இந்த கட்சிக்கு போடுங்க அந்த கட்சிக்கு போடுங்கன்னு சொல்ல வரல, உங்களுக்கு யார் பிடிச்சிருக்கோ, யார் வந்து மக்கள் பணி செய்வார்களோ அவர்களுக்கு வாக்களியுங்கள். இந்த ஜனநாயக இந்தியா வந்து ஒரு ஜனநாயக செக்குலர் ஸ்டேட்டு. இந்தியாவில் வந்துட்டு எல்லாருக்கும் எல்லா உரிமைகளும் இருக்குது. ஆனால் சட்டத்திற்கு உட்பட்ட செயல்களை தான் நம்ம செய்ய முடியும், சட்டத்திற்கு புறம்பான செயல்களை நம்ம செய்ய முடியாது. அப்படி இருக்கும்பொழுது பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும், காங்கிரஸ் கட்சியாக இருக்கட்டும், மக்கள் நலன் சார்ந்த திட்டங்களை யார் கொண்டு வருகிறார்களோ அவர்களுக்கு நீங்கள் வாக்களிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.